Hi everyone, welcome to Learn English Everyday. இன்னைக்கு லெசன்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இங்கிலீஷ்ல எழுதுறதுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்தை தான் பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஷன் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா ரீடிங்ல இந்த ப்ராப்ளம் வந்து இருக்காது. ஏன்னா நம்ம ஒரு ஒரு வேர்டை ரீட் பண்ண போறோம் அப்படின்னா அதோட ஸ்பெல்லிங் பார்த்து தான் ரீட் பண்ணுவோம் இல்லையா? அப்போ வந்து அந்த எழுத்துக்கான உச்சரிப்பை வச்சு நம்ம ஓரளவுக்கு வாசிச்சிடலாம். பட் வந்து நம்ம அந்த உச்சரிப்பை வச்சு எழுதும் போது இந்த எழுத்து வருமா அந்த எழுத்து வருமா அப்படின்ற டவுட்டு கண்டிப்பா நிறைய பேத்துக்கு வரும். இங்க சி கே சிஹெச் ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இக்கு அப்படின்ற சவுண்டு தான் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த சிக்கும் சிஹெச்சுக்கும் வந்து ரெண்டு விதமான சவுண்ட்ஸ் இருக்கு. அதுல ஒரே மாதிரி வரக்கூடிய சவுண்டு வந்து நம்ம இக்கு அப்படின்ற சவுண்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுக்கும் சிக்கும் இக்குன்னு வரும், கேக்கும் இக்குன்னு வரும், சிஹெச்சுக்கும் இக்குன்னு வரும். இப்போ மூணு இக்குன்னு வருது. ஒரு வேர்டு நம்ம சொல்றோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ கேட் அப்படின்னு சொல்லி எழுதணும். ஓகேங்களா? ஸோ தமிழ்ல நம்ம எழுதணும்னா கே it gate, இக்கு ஏ கே it. So இது இக்கு கூட்டல் ஏ பிளஸ் it. இதை நம்ம இப்போ எப்படி எழுதணும்னா இக்குக்கு வந்து சியும் இக்கு இருக்கு, கேயும் இக்கு இருக்கு. ஸோ சிஹெச் விட்டுருங்க, ஏன்னா நம்ம சிஹெச் வராதுன்னு நமக்கு தெரியும்னு வச்சுக்கோங்க. சியும் வருது கேயும் வருது. ஸோ சி ஏ டி எழுதுனா கரெக்டா, கே ஏ டி எழுதுனா கரெக்டா? ஸோ இது ரெண்டுலயும் நமக்கு கன்ஃபியூஷன் வருது பாத்தீங்களா? இதுக்கு வந்து நமக்கு ரூல் வந்து இருக்கு. அதை நம்ம டிப்ஸ்ன்னு கூட வச்சுக்கலாம், இல்ல ரூலுன்னு வச்சுக்கலாம், அது நம்மளோட விஷயம். ஸோ இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எழுதும் போது இந்த கன்ஃபியூஷன் வந்து வராது. ஏன் அப்படின்னா இந்தந்த இடங்கள்ல தான் இந்த வேர்டு வரும், அதாவது இந்த எழுத்து வரும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கன்ஃபியூஷனே தேவையில்லை. ஸோ அதை தான் இன்னைக்கு வந்து கத்துக்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும், மிஸ் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய யூஸ்ஃபுல்லா டெய்லி வீடியோஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கொடுக்கக்கூடிய வீடியோஸும் நிறைய பேர் யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்றீங்க. வாங்க இன்னைக்கான லெசனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சி வந்து எந்தெந்த இடங்கள்ல வரும் அப்படின்ற ரூலை வந்து பார்த்துடலாம். அதாவது பிஃபோர் ஏஓயு, ஓகேங்களா? ஏஓயு வவல்ஸ்க்கு முன்னாடி இந்த சி அப்படின்றது தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம கேட் பார்த்தோம் இல்லையா? கேட் வந்து பாத்தீங்கன்னா ஆ வந்து என்ன சவுண்ட் வருது? ஏ டி. அப்போ இந்த ஆக்கு முன்னாடி என்ன வரும்னா சி தான் வரும். அப்போ கேட். அதே மாதிரி இது வந்து காட், நம்ம எப்படி படிப்போம்? காட். ஸோ ஓ வருது பாருங்க. அதே மாதிரி கப். இப்போ கப் அப்படின்னு எழுதிட்டோம். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம எழுதணும் இக்கு ஆ. இக்கு ஆனா இக்குக்கு வந்து கே யூ பின்னு எழுதணும்னா நம்ம தப்பு. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து யூ இருக்கு அப்படின்னா முன்னாடி என்ன எழுத்து வரணும்? கண்டிப்பா சி தான் வரும். அப்போ சியூபி கப். ஈஸியா எழுதிடலாங்களா? அதே மாதிரி can. So இப்போ கெமல் அப்படின்னு எழுதணும்.
கெமல்னா இங்க இக்கு, இக்கு கூட்டல் ஏ தான் கே. அப்போ கேனும் போது நம்ம கன்ஃபியூஸ் ஆகவே தேவையில்லை. ஏன்னா இக்கு ஏன்னா நம்ம ஏன்னு தெரிஞ்சிடும். ஏக்கு முன்னாடி என்ன எழுத்து வரும்? சி தான் வரும். அப்போ கெமல். அதே மாதிரி பாருங்க இங்க carrot. So carrot, camera, coffee, cut, cap. இதெல்லாமே நான் உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம தமிழ்ல வந்து இப்போ காட் அப்படின்னு நம்ம எழுத போறோம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம தமிழ்ல இந்த உச்சரிப்பு தெரியும், இந்த வேர்டு வந்து நம்ம சொல்லிட்டோம், பார்க்கல, ஸ்பெல்லிங் பார்க்கல, பட் எழுதணும். சொன்னதுக்கு அப்புறமா இங்க காட்டுனா இக்கு கூட்டல் ஆன்னு தெரியும். இக்குக்கு என்ன சவுண்ட் இருக்கு? ஸோ சி கே இருக்கு. அப்போ கே வருமா சி வருமானும் போது இங்க ஆனும் போது ஓ. ஸோ ஓக்கு முன்னாடி கண்டிப்பா சி தான் வரும் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இதுவே உங்களுக்கு கே வந்து எந்தெந்த இடங்கள்ல வரும்னு தெரிஞ்சதுன்னா இன்னும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சி பிஃபோர் ஏ ஓ யூ இந்த மூணு வவல்ஸ்க்கு முன்னாடி ஒரு வார்த்தை, அதாவது ஒரு வேர்டு எழுத போறோம் அப்படின்னா அந்த வேர்டுல இந்த வவல்ஸ் வருதுன்னா அதுக்கு முன்னாடி வரக்கூடிய எழுத்து என்னவா இருக்கும்? சியா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு, நீங்க பாத்தீங்கன்னா புரியும். ஸோ உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்தது பாருங்க கே. ஸோ கே வந்து எந்த இடத்துல வரும் அப்படின்னா K comes before E I Y. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம வவல்ஸை பேஸ் பண்ணி தான் இதை வந்து டிப்ஸா நம்ம ரூல்ஸா வந்து படிச்சுக்கிறோம். ஸோ எல்லா ரூல்ஸுமே மோரோவர் வந்து பாத்தீங்கன்னா வவல்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஏன்னா வவல் கண்டிப்பா ஒரு வேர்ட்ல வந்து வவல்ஸ் இல்லாம இருக்கவே இருக்காது இல்லையா? அதனால இங்க வந்து பாத்தீங்கன்னா ஐக்கு முன்னாடி என்ன வருது? கைட் அப்படின்னா கை, இக்கு ஐ, கை it. So இக்கு கூட்டல் ஐ. ஸோ இங்க நம்ம சி போட முடியுமா? முடியாது. ஏன்னா இங்க வந்து ஐ இ வைக்கு முன்னாடி நமக்கு வந்து இக்கு அப்படின்னா கே தான் வரும். இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்கோங்க, என்ன அப்படின்னா இப்போ வந்து சி இருக்கு இல்லையா, இந்த சிக்கு வந்து ரெண்டு விதமான உச்சரிப்பு இருக்கு. ஒண்ணு வந்து இக்கு அப்படின்ற உச்சரிப்பு, ஒண்ணு வந்து இஸ் அப்படின்றத உச்சரிப்பு, அதாவது இச்சுன்னு சொல்லி சொல்லுவோம், அந்த உச்சரிப்பு இருக்கு. ஸோ அந்த உச்சரிப்பு எங்கெல்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா இந்த இ ஐ வை இந்த மூணு எழுத்து சி கூட சேர்ந்து வந்துச்சுன்னா இக்கு அப்படின்ற உச்சரிப்பே வராது. ஓகேங்களா? இப்போ சிமெண்ட், சிஇஎம்இஎன்டி, சிமெண்ட் அப்படின்னா நம்ம சிஇ எழுதுவோம். அதே மாதிரி சைக்கிள், சைக்கிள் அப்படின்ற வேர்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிஒய், அப்ப சைன்னு ஆயிடுது. ஸோ இக்குக்கும் இங்க பாத்தீங்கன்னா வித்தியாசம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஐக்கும் அதே மாதிரிதான். இப்போ சினிமா, சினிமா அப்படின்னு எழுதுறோம். சினிமான்னு எழுதும் போது என்ன போடுறோம்? சி. ஓகேங்களா? ஸோ இ ஐ ஒய் இந்த மூணு எழுத்து கூடயும் இந்த சி வந்துச்சு அப்படின்னா இக்கு அப்படின்ற உச்சரிப்பே வராது. அதுக்கு என்ன உச்சரிப்பு வரும்னா இஸ் அப்படின்ற உச்சரிப்பை தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ வந்து இந்த இடத்துல கன்ஃபார்மா நமக்கு கே தான் வரும்ன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது உங்களுக்கு கிளியரா புரியணுன்றதுக்காக தான் இதையும் நான் வந்து அடிஷ்னலா உங்களுக்கு சொன்னேன். இப்ப பாருங்க, kite, key, sky, Kid, keg, kept, keen, Kim, kit, kill. இங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இ, அதே மாதிரி ஒய், ஐ இது இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி என்ன வருது? சவுண்ட் உச்சரிப்புக்கு கே வந்து எழுதுறோம். ஸோ இது நல்லா உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. So E I Y, Y வந்து பார்ஷியலா வவலாவும் ஒர்க் ஆகுது. ஸோ அதனால நம்ம வந்து இந்த ரெண்டு வவல் கூட சேர்த்து இதையும் நம்ம சேர்த்திக்கிறோம். அப்போ இந்த மூணு வவல் வரும்போது ஒரு வேர்டு நீங்க எழுதணும் அப்படின்னா அதோட உச்சரிப்பு இக்குன்னு வந்துச்சுன்னா என்ன எழுத்து போடுவீங்க? கீன்ற எழுத்து தான், சாரி கேன்ற எழுத்து தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அண்ட் கடைசி வந்து பாத்தீங்கன்னா இந்த சி கே அப்படின்றதுக்கும் நமக்கு ரெண்டு உச்சரிப்பு இருக்கு. ஒன்னு வந்து இக்கு அப்படின்ற உச்சரிப்பு இருக்கு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இச்சு அப்படின்ற உச்சரிப்பு இருக்கு. இங்க வந்து நம்ம வவல்ஸை வச்சு, அதாவது இந்தந்த வவல்ஸ் எழுத்துக்கள் வந்துச்சுன்னா தான் இது சி கே வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ அதோட இல்லாம இந்த சி கே அப்படின்றது மேக்சிமம் ஒரு வார்த்தையோட கடைசியில தான் வரும். ஓகேங்களா? ஸோ இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா come after a short vowel at the end of the word. ஒரு வார்த்தையோட கடைசியில தான் வரும். ஷார்ட் வவல், அதாவது ஷார்ட் வவல் உச்சரிப்புனா குரில் உச்சரிப்பு இருக்கு இல்லையா, அந்த உச்சரிப்புக்கு தான் வரும். சாக், அதே மாதிரி கிளாக், ட்ரக், இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம நெடில் உச்சரிப்புல சொல்ல மாட்டோம். இப்ப ஆ, ஏ அந்த மாதிரி சவுண்ட்ல வந்து உங்களுக்கு சிகே வந்து வராது. ஓகேங்களா? சிகேனா இக்கு, இக்கு அப்படின்ற உச்சரிப்புக்கு சிகே வந்து வராது. ஸோ நமக்கு வந்து ஷார்ட் வவல், அதாவது குரில் உச்சரிப்புல மட்டும்தான் நமக்கு சிகே, அதுவும் வார்த்தையோட கடைசியில. இப்ப இங்க ஓ இருக்குன்னா இந்த ஓவோட உச்சரிப்பு வந்து ஷார்ட் வவலா இருக்கும்போது லாஸ்ட்ல இக்கு அப்படின்னு முடிஞ்சுன்னா நம்ம சிகேன்னு எழுதணும். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ஷாக், ஷோ, இக்கு அப்படின்னு சொல்லி எழுதுறோம்னு வச்சுக்கோங்க. ஸோ வந்து இதோட உச்சரிப்பு என்னது? ஓ. ஓகேங்களா? அப்போ இஷு ஓ அப்படின்னும் போது நமக்கு என்ன உச்சரிப்பு வருது? ஷார்ட் வவல் சவுண்ட் வருது. அப்போ இங்க இக்கு சவுண்ட் வருது இல்லையா, அப்போ நம்ம சி கே வந்து போடணும். சி மட்டும் போடக்கூடாது, கே மட்டும் போடக்கூடாது, சி கே அப்படின்னு வரும். அதே மாதிரி ட்ரக். ஸோ இதை எப்படி பண்ணுவோம்? ட்ரக், ட்ரக்குன்னு சொல்லி படிப்போம். அப்போ ரா, ஆ, ஆ உச்சரிப்பு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஷார்ட் வவல் உச்சரிப்பு. அப்போ லாஸ்ட்ல இக்கு சவுண்ட் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? சி கே வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சி, அதுக்கப்புறம் கே, சி கே, இதுதான் மேக்ஸிமம் நிறைய பேத்துக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் வந்து வரும். ஏன்னா கியூலாம் வந்து குறிப்பிட்ட சில இடங்கள்ல தான் வரும். நம்ம அதிகமாக யூஸ் பண்றது சி, அதே மாதிரி கே, சி கே, இந்த இக்கு உச்சரிப்பு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மூணு விஷயத்தையும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எழுதும் போது கண்டிப்பா உங்களுக்கு டவுட் வரவே வராது. இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சு நிறைய வார்த்தைகள் நீங்க வேணா ரெஃபர் பண்ணி பாருங்க, மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய ரூல். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா கேளுங்க. அது ரிலேட்டடான வீடியோஸ் நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். நிறைய பேர் டவுட்ஸ் கேட்குறீங்க, பரவாயில்ல. ஸோ நிறைய நீங்க லேர்ன் பண்ண லேர்ன் பண்ண தான் உங்களுக்கான டவுட்ஸ் வந்து புதுசா வரும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோஸையும் நீங்க செக் பண்ணலன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பா டெய்லியும் நம்ம யூஸ்ஃபுல்லா ஒரு வீடியோஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்ணலாம். Thank you.